காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த சேந்தமங்கலத்தைச் சேர்ந்த மூதாட்டி சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலை அருகே முட்புதரில் இரத்த காயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் பத்மநாபன் வழங்கிட கேட்கலாம். பத்மநாபன், மூதாட்டி குறித்தான தகவல் ஏதேனும் கிடைக்கப்பெற்றிருக்கிறதா? முழு விவரங்கள் என பதிவு பண்ணுங்க.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த சேந்தமங்கலம் பகுதியில் வசித்து வந்தவர் 60 வயது மூதாட்டி ராணி. இவருடைய கணவர் இறந்த நிலையில் இவருக்கு இருந்த ஒரே மகளை திருமணம் செய்து வைத்துவிட்டு சேந்தமங்கலம் பகுதியில் தனியாக வசித்து வருகிறார். இவர் சேந்தமங்கலம் அருகே சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள தனியார் உணவகத்தில் நிற்கும் பேருந்துகளில் வேர்க்கடலை, சுண்டல் ஆகியவை விற்பனை செய்து வந்துள்ளார். இந்த நிலையில் இன்று காலை சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை அருகே முட்புதரில் காயங்களுடன் மூதாட்டி ஒருவர் உயிரிழந்திருப்பதாக சுங்குவார்சத்திரம் காவல் நிலையத்துக்கு தகவல் வந்துள்ளது. தகவல் அறிந்து விரைந்து சென்ற சுங்குவார்சத்திரம் காவல்துறையினர் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஸ்ரீபெரும்புதூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து சம்பவம் குறித்த வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் மூதாட்டி ராணி தனது காதில் தங்க கம்மல், மாட்டல், மூக்குத்தி அணிந்திருந்ததாகவும், ராணியின் சடலத்தில் இதெல்லாம் தற்போது இல்லை எனவும், வாய் மற்றும் முகத்தில் ரத்த காயங்கள் இருப்பதாகவும், ஆகவே இது நகைக்காக இந்த கொலை நடந்திருக்கலாம் எனவும், இருப்பினும் பிரேத பரிசோதனைக்கு பிறகு கொலையா அல்லது வேறு ஏதும் காரணமா என தெரியவரும் என போலீசார் கூறுகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி பத்மநாபன்.
1,24,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.